இந்த உலகத்தில் அதிசயங்கள் எத்தனையோ சொல்றாங்க. இன்றளவும் உறங்காத இந்த புலி மட்டும் இல்லை, இதே திவ்ய தேசத்துல நாதமுனிகள் வந்தார். நாதமுனிகள் எங்கிருந்து வந்தார்னா மன்னார்குடி, அங்கே மேல்கோட்டை மேல் நாடுகளிலிருந்து வந்தவர்கள் பெருமாளை சேவிக்கிறப்போ பாசுரம் சேவிச்சாங்க, பத்து பாசுரம். அதை கேட்டார், இந்த பாசுரம் இவ்வளவு இனிமையாக இருக்கே, இது மீதி வருமானார். ஆழ்வார் சாதாரணமானவர்ல என்ன பண்றார்னா, பத்து பாட்டு மிஞ்சியது அது ஆழ்வார் அருளி செய்த நாலாயிரம் பாட்டில் மிச்சமாக இருந்தது ஆறாமுதே. அந்த பத்து பாட்டையும் கேள்விப்பட்டு அதில் என்ன கடைசி பாசுரம், உழல என்பின் பேச்சு முலையூடு அவளை உயிருண்டான் கடல்கள் அவையே சரணாக கொண்ட குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஆயிரத்துளிப்பத்தும் அழலி தீர வல்லார் காமர் மானே நோக்கியற்கே. இதுல ஊர் வருது, பாசுரத்தினுடைய எண்ணிக்கை வருது, குழலின் மலியச் சொன்ன ஆயிரம்னு வந்துருச்சு, குருகூர் சடகோபன் வந்தது. உடனே தேடி வந்தாராம். அந்த குருகூர் எங்க இருக்கு தேடி இங்க வந்து கேட்டா அந்த பத்து பாட்டும் தெரியல. கடைசியில யார் கொடுத்தா? பராங்குச நம்பி என்று சொல்லி மதுரகவி ஆழ்வாருடைய வாரிசிலே வந்த ஒருத்தர் பராங்குச நம்பி, அவர் தான் அடியனுக்கு வந்து இந்த பத்து பாசுரம் தெரியாது, ஆனால் கணினுன் சிறுத்தாம்புன்னு ஒரு எங்களுடைய குல முதல்வராக இருந்த மதுரகவி ஆழ்வார் அருளி செய்தார். அது நம்மாழ்வாருக்கு உரியது. அதை நாங்கள் அனுசந்தானத்தில் இருக்கோம். இதில் ஒரு அற்புதமான செய்தி என்னன்னா, இந்த பத்து பாசுரத்தை எவர் ஒருவர் ஏக சிந்தையராய் ஒரே இடத்துல இருந்து பன்னீராயிரம் முறை யார் அதை வந்து பாராயணம் பண்றாங்களோ அவர்களுக்கு ஆழ்வார் திருவுள்ளம் பற்றி பேசுவார்னு கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் எல்லாம் அதை கேட் அனுபவிக்கலை அப்படின்னு. இவருக்கு அவ்வளவுதான் தனம் கிடைச்ச மாதிரி சந்தோஷம். நேராக போனாராம் ஆழ்வார் இடத்துல உட்கார்ந்தார். கண்ணீர் சிறுத்தாம்பு அப்படியே தொடர்ந்து ஏக சிந்தையரா பட்னியாவே இருந்து அப்படியே சேவிச்சார். ஆழ்வார் உகந்து அவருக்கு ஞானத்தை கொடுத்து என்ன வேணும்னாரு. அடியனுக்கு இந்த திருவாய்மொழி ஆயிரமும் வேணும்னாராம். ஆயிரம் கேட்டதுக்கு போனஸ், இந்த ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்னா ஒன்று வாங்கினால் மூணு இலவசம். மூணு பிரபந்தத்தை கொடுத்தா முதல் ஆயிரம், இரண்டாவது ஆயிரம், மூன்றாவது ஆயிரமும் சேர்த்து கொடுத்து இந்த உலகத்தை உஜ்ஜீவிக்க செய்தாராகினாலே நம்மாழ்வார் இல்லை என்று சொன்னால் வைணவம் இல்லை. நம்ம ஆழ்வார் அவர்தான். நமக்கு ஆழ்வாராக இருந்து ரொம்ப ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கூட ஒரு பாசுரத்தை நெற்று பண்ணி வச்சுட்டா போதும். என்ன பாசுரம்? கண்ணன் கடலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே.